வணக்கம் நண்பர்களே. திமுகவில் சீனியர்களெல்லாம் ஏதோ ஒரு காரணங்களை, சீனியர் தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்களை ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அல்லது த மறுக்க முடியாத காரணங்களை கூறி அந்த பதவிகளிலிருந்து, அவர்கள் வகித்து கொண்டிருக்கிற பதவிகளிலிருந்து அவர்களை வெளியேற்றி இளைஞரணி சார்ந்த உதயநிதியின் ஆதரவை பெற்றவர்கள் மெதுவாக கட்சிக்குள் பெரிய பதவிகளுக்குள் வருகிறார்களா? இப்படி ஒரு வியூகத்தை வகுத்தது யார்? இது எதற்காக? இதை குறித்தான் இந்த பதிவு. இது வரைக்கும் சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். சீனியர்கள் வெளியேற்றப்படுகிறார்களா என்ற கேள்வி இப்போது ஏன் எழுகுது அப்படின்னா, முதல்ல துரைமுருகனுக்கு பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து ஓய்வு கொடுக்குறாங்க, இதிலிருந்து தான் ஆரம்பிக்குது. இப்போது யார் யாரெல்லாம் உதயநிதியை முதல்வராக்குவதற்கு அல்லது திமுகவின் தலைமை பதவி இடத்துக்கு வருவதற்கு உதவியாக இருப்பார்கள், ஆதரவு கொடுப்பார்கள் என்பதை கண்டறிந்து அவர்களை முக்கிய பதவிகளில் அமர்த்தி இந்த கட்சிக்கு உதயநிதியை தலைமை இடமாக தலைமை தலைமையாக கொண்டு இந்த கட்சியை செயல்படுவதற்கும், அடுத்து வரவிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தலில் அவரை முதல்வர் வேட்பாளராக அறிவிப்பதற்கும் முதல்வர் ஆக்குவதற்கும் திமுகவின் தற்போதைய தலைவர் ஸ்டாலின் ஒரு விபரீத வியூகத்தை வகுக்கிறார் என்றுதான் நாம் கூற வேண்டும். காரணம், திமுக இளைஞரணியால் வளர்ந்தது என்பது ஒரு வகையில் உண்மை. அது அந்த காலகட்டம் அறுபதுகளில் அது இளைஞர்களால் தான் வளர்ந்தது. அப்புறம் ஸ்டாலினாலெல்லாம் அது ஒன்றும் வளரல. அந்த இளைஞர்களாக அன்றைக்கு இளைஞ ஒரு இளைஞர் பட்டாளமாக கல்லூரி மாணவர்களாக இருந்த வைகோ மற்றும் பலர், அவர் சார்ந்த இருந்த ப அவர் அவருடன் அந்த காலகட்டங்களில் பயணித்த பலர் தான் தன்னெழுச்சியாக வந்து இளைஞர்களாக வந்து இணைந்து திமுகவை வளர்த்தார்கள். ஆனால் இன்று இருக்கும் கூட்டம் அப்படி இல்லை. உதயநிதியை உதயநிதிக்கு அப்படி ஒரு கூட்டம் இருக்கான்னு தெரியல, அது வேறு விஷயம். ஆனால் ஒரு விபரீதமான வியூகத்தை ஸ்டாலின் வகுக்கிறார் என்று தான் கூற வேண்டியிருக்கிறது. காரணம், சீனியர்களை வெளியேற்றுவது என்பது நிச்சயமாக வாக்கு வங்கியை சரிக்கும். காரணம், இவர்கள் வளர்த்து விட்டதுதான். அத்தனை இவர்கள் யாரையெல்லாம் வெளியேற்ற வேண்டும், வெளியேற்றி இளைஞரணியை உள்ளே கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த விலக்கப்பட வேண்டியவர்களாக இவர்கள் நினைப்பவர்கள் அனைவரும் அந்தந்த பகுதியில் மிகுந்த செல்வாக்கு உடையவர்கள், வாக்கு வங்கியை திமுகவுக்கு கொண்டு வருபவர்கள். ஆனால் வெளியாட் இந்த சீனியர்களை வெளியேற்றினால் மட்டும் அவர்கள் திமுகவுக்கு எதிராக மாறிவிடுவார்கள் என்று சொல்ல இயலாது. காரணம், நீண்ட காலமாக மறைந்த முதல்வர் கருணாநிதி அவர்கள் காலத்திலிருந்து திமுகவில் இருப்பவர்களுக்கு அது போன்ற ஒரு எண்ணங்கள் தோன்றுவது கடினம். ஆனால் நிச்சயமாக இது ஒரு திமுகவுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் விபரீத வியூகத்தை ஏன் ஸ்டாலின் இப்படி வகுத்து கொண்டிருக்கிறார் என்றும் தெரியவில்லை. இது வெளிவந்த தகவல்கள். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு.